கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, கிறிஸ்து பிறப்பு நவநாட்களில் நான்காவது நாள். நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் பிறப்பிற்காய் நம்மை தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்துவின் பிறப்போடு தொடர்புடைய மனிதர்களோடு சிந்தித்து அவர்களைப் போல நாமும் இயேசுவை நம் உள்ளத்திலே நம் இல்லத்திலே வரவேற்க நம்மை தயாரிக்க திருச்சபை அழைப்பு விடுக்கின்றது. இந்த நாளிலும் கூட தூதர்களாக மாறிட கடவுள் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றார். தூதர்கள் என்பவர்கள் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு இணைப்பாளர்களாக செயல்படுகின்றவர்கள். இறை செய்தியை மனிதனுக்கு கொண்டு வந்து இறை உறவிலே மனிதன் வாழ துணை புரிபவர்கள் தூதர்கள். இவர்களை அதிதூதர்கள் என்று, விண்தூதர்கள் என்று வெவ்வேறு பெயர்களிலே அழைக்கப்படுகின்றார்கள். இவர்களை செல்லமாக சம்மனசுக்கள் என்று சொல்லி நாம் அழைக்கின்றோம். இந்த தூதருடைய பணி என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது லூக்கா புத்தகம் ஒன்று பத்தொன்பதில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் பிரசன்னத்தில் இருக்கக்கூடிய, கடவுள் சார்பாக பேசக்கூடிய, நற்செய்தி அறிவிக்கக்கூடிய அவருடைய தூதன் நான் என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. தூதருடைய முதல் பணி அவருடைய பிரசன்னத்திலே இருப்பது, அவரோடு என்றும் இருப்பது, அவரிலே மகிழ்ந்திருப்பது, அவருடைய கட்டளைகளுக்காய் காத்து கொண்டிருப்பது. இதுதான் தூதர்களுடைய முதல் பணியாக இருக்கின்றது. இரண்டாவதாக அவர்கள் எதற்காக கடவுளுடைய பிரசன்னத்தில் இருக்கின்றார்கள்? எசாயா புத்தகம் ஆறிலும் திருவழிபாடு புத்தகத்திலும் படிக்கின்ற பொழுது அவர்கள் இறைவன் முன்னால் நின்று இடையறாது இறைவனை தூயவர் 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 பரிசுத்தர் என்று சொல்லி புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கின்றார்கள். இறைவனை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கிற என்று சொல்லப்படுகின்றது. அவருடைய முக்கியமான பணி இறைவனை மகிமைப்படுத்துவது, இறைவனை துதித்து பாடுவது, இடையறாது இறைவனுடைய அளப்பரு செயல்கள் நினைத்து அவரை ஆராதிப்பது. இது அவருடைய முக்கியமான பணியாக இருக்கின்றது. மேலும் அவர்கள் செய்கின்ற பணி என்று சொல்கின்ற பொழுது இறைவனுடைய சார்பாக பேசுவது, இறைவன் ஆற்றலாக வெளிப்படுவது, இறைவன் இந்த உலகிற்கு மனிதர்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தியை இந்த உலகில் இருக்கிற மனிதர்களை தேடி வந்து தன்னுடைய திருவுளத்தை அவர்களுக்கு அறிவிப்பது அவருடைய முக்கியமான பணியாக இருக்கின்றது. செய்தி படிக்கின்ற பொழுது கபிரியேல் தூதர் சக்கரியாவுக்கு தோன்றி திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பை முன் அறிவிக்கின்றார். முன் அறிவித்து இறைவன் மீது நம்பிக்கை வைக்க அடையாளத்தை அவருக்கு கொடுக்கின்றார். மங்கள வார்த்தை செய்தியின் வழியாக மகிழ்ச்சியின் செய்தியை மரியாளுக்கு கொண்டு வருகின்றார். அவரும் தன்னுடைய நிலையிலிருந்து விளக்கத்தை கேட்கின்ற பொழுது அவருடைய பயத்தை கலக்கத்தை போக்க அவருக்கு விளக்கம் கொடுக்கின்றார். இறைமகன் இயேசு எப்படிப்பட்டவர் என்று எடுத்துச் சொல்லுகின்றார். எலிசபெத்தை ஒரு சான்றாக, ஒரு உதாரணமாக பயன்படுத்தி மரியாளை திடப்படுத்துகின்றார். நாம் விவிலியத்தை தொடக்கத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது இந்த பணியினை தாம் இறைவன் தன் தூதர்களை அனுப்பி தன்னால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மனிதர்களை திடப்படுத்துகின்ற, அவர்களுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கின்ற, அவர்களை உறுதிப்படுத்துகின்ற, அவர்களோடு நடக்கின்ற பணியினை இறைவன் செய்து கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக மனித குலத்தை பாதுகாப்பவர்கள், உன்னை பாதுகாக்கவும் நீ செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்தவும் என் தூதர்களை உனக்கு துணையாக அனுப்பு என்று சொல்லி மோசே வழியாக இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் சொல்லி இருக்கின்றார். ஆண்டவர் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர்களை அவருடைய தூதர்கள் சூழ்ந்து இருந்து பாதுகாப்பார்கள் என்று சொல்லி திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஏழு சொல்லுகின்றது. திருப்பாடல் தொன்னூற்றி ஒன்றில் படிக்கிற போது உன் கால் கல்லில் மோதாதபடி அவர் தன் தூதர்களை அனுப்பி தாங்கிக் கொள்வார் என்று சொல்லப்படுகின்றது. தூதர்களுடைய அடுத்த பணி நம்மை பாதுகாப்பது, நமக்கு உற்ற துணையாக இருப்பது. நம் வாழ்விலே ஆபத்துக்கள் வருகின்ற பொழுது, தீமையினுடைய சக்திகள் நம்மை மேற்கொள்ள வருகின்ற பொழுது, தீயவன் நம்மை முழு ஆட்கொள்ள வருகின்ற பொழுது கடவுளுடைய தூதர்கள் நமக்கு துணையாக இருப்பார்கள். இந்த உலகில் இருக்கின்ற சின்னஞ்சிறியவர்கள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் அவர்கள் தூதர்கள் கடவுளுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் விண் தூதர்களை, அதிதூதர்களை காவலாக, நம்முடைய பாதுகாத்து பராமரிப்பவர்களாக நமக்கு துணையாக கொடுத்திருக்கின்றார். இப்படி விண்தூதர்கள் இறை பிரசன்னத்தில் இருக்கின்ற, இறைவனை மகிமைப்படுத்துகின்ற, இறைவனுடைய செய்தியை கொண்டு வருகின்ற, நற்செய்தியை அறிவிக்கின்ற, மனித குலத்தை பாதுகாக்கின்ற, குணப்படுத்துகின்ற, இப்படி பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற அந்த தூதர்களைப் போல நாமும் மாற வேண்டும். இது நாம் நம்முடைய வாழ்விலும் கூட நாம் தூதர்களாக மாற வேண்டுமெனில் இன்றைய தூதர்கள் வழியாக நாம் கற்றுக்கொள்கின்ற பாடம் முதலாவதாக இறை பிரசன்னத்திலே நாம் இருக்க வேண்டும். திருப்பாடலில் நாம் படிப்பதை போல், ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தில் இருப்பது வேறிடத்தில் வாழும் ஆயிரம் நாட்களை விட மேலானது என்று சொல்லப்படுகின்றது. திருப்பாடல் எண்பத்தி நான்கிலே படிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய முற்றத்திலே வாழ்வது வேறிடத்தில் வாழ்வதை விட சிறந்தது என்று சொல்லப்படுகின்றது.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்க வேண்டும். மார்க்கு புத்தகம் மூன்று பதினான்கு பதினைந்தில் படிக்கின்ற பொழுது சீடர்களை தம்மிடம் அழைக்கின்ற இயேசு முதல் அவர்கள் கொடுத்தது தம்மோடு இருக்க. இறைவன் நாம் அவரோடு இருப்பதிலே விருப்பம் கொள்ளுகின்றார். அவரோடு இணைந்து அவருடைய பிரசன்னத்தை வாழ்வதிலே விருப்பம் கொள்கிறாகவே முதலிலே நாம் இறை பிரசன்னத்தை தேடுபவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக இறை பிரசன்னத்தில் வந்து அமர்கின்ற பொழுது நம் சொந்த கதையை பேசுவதற்கல்ல, மாறாக இறைவன் செய்த மகத்துவமான நினைத்து பார்த்து அவரை துதிக்க, ஆராதிக்க, மகிமைப்படுத்த இறைவனை புகழ்ந்து பாடுபவர்களாக நாம் இருக்க வேண்டும். மூன்றாவதாக இப்படி புகழ்ந்து பாடுகின்ற பொழுது இறைவன் நமக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதத்தை, இறை செய்தியை நம்மோடு இருக்கின்ற மக்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து அவர்களும் இறை உறவிலே இறைவனுடைய ஆசீர்வாதம் பெற்றவர்களாக வாழ அவர்களுக்கு துணை புரிய வேண்டும். இறை துணையோடு துன்பத்திலே, துயரத்திலே, கலக்கத்திலே, பயத்திலே, அச்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அவருடைய துன்பத்தை போக்குகின்ற, துயரத்தை நீக்குகின்ற, கண்ணீரை துடைக்கின்ற, கவலையை நீக்குகின்ற, அவருடைய மகிழ்ச்சியை கொடுக்கின்ற மனிதர்களாய், தூதர்களாய் நாம் மாற வேண்டும். இது நம்முடைய குடும்பத்திலே ஆரம்பிக்க வேண்டும். நம் குடும்பத்தில் இருக்கின்ற மனிதர்களுக்கு நாம் உற்ற தோழர்களாக, தூதர்களாக இருந்து இறைவனுடைய செய்தியை, இவருடைய ஆசிரியை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அடுத்து மற்ற எல்லாருக்கும் அந்த செய்தியை பகிர்ந்து கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். அன்பு சொந்தங்களே, இயேசுவின் பிறப்பிற்காக தயாரிக்கின்ற இந்த நாளிலே நம் வாழ்வை அலசி பார்ப்போம். நான் தூதனாக வாழ்வதற்கு தேவையான அருள்வரங்களை கேட்போம். இறை பிரசன்னத்தை தேடுவோம். இறைவனை புகழ்ந்திடுவோம். இறைவன் கொடுக்கின்ற செய்தியை பிறரோடு பகிர்ந்து மகிழ்ச்சியின் தூதுவர்களாய் எல்லா உள்ளங்களும் இல்லங்களும் மகிழ்ந்திருக்க நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நேசம் உன்னில் நான் காண்பதா, உன்னோடு உறவாட என் ஜீவன் ஏங்கும். நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.